வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் ஆன்மீக பாரம்பரியத்தில் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பார்க்க உள்ளோம். நம் முன்னோர்களுக்கும் நமக்கும் உள்ள பிணைப்பையும் குலதெய்வங்கள் குடும்பங்களை காக்கும் விதத்தையும் இந்த காணொளியில் அறிந்து கொள்வோம். குல தெய்வங்களின் சிறப்புகள் கல்வெட்டுக்களாக இருப்பது இல்லை, பெரும்பாலும் செவி வழிக்கதைகளாகவே இருக்கிறது. ஆதி காலத்தில் மனிதர்கள் நீர்நிலைகளை ஒட்டிய கூட்டம் கூட்டமாக வசித்தார்கள். முதலில் இயற்கை வணங்கிய மனிதர்கள் பிற்காலத்தில் அந்த கூட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களையும் வணங்கத் தொடங்கினார்கள். குல தெய்வங்கள் முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புனித ஆத்மாக்கள் ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்கள் குலத்தை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணிக்காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வம் என்று சிறப்பு பெறுகிறது. சராசரியாக அறுபது தலைமுறைக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த உன்னதமான நபர்களையே குலதெய்வமாக நாம் கொண்டாடுகின்றோம். குலதெய்வத்திற்கு என்று கர்ண பரம்பரை கதைகளே இருக்கும். குல தெய்வ வழிபாடுகளை முதன் முதலாக ஹென்றி ஒயிட்ஹெட் என்பவர் ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டார். தமிழ்நாட்டில் பெருந்தெய்வ வழிபாடு நடக்கும் அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடும் நடக்கிறது என்கிறார் சமய ஆராய்ச்சியாளர் ராபர்ட் ஹெட்பீல்ஸ். திருமணத்திற்கு பின் ஒவ்வொரு பெண்ணிற்கும் கணவரின் குல தெய்வமே குல தெய்வமாகும். ஆனால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது புகுந்த வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை விழா காலங்களில் வழிபடும் பொழுது ஒரு தகப்பன் திருமணமான பெண்ணை எதிர்பார்த்து காத்திருப்பது போல் குலதெய்வமும் எதிர்பார்த்து காத்திருக்குமாம். குலதெய்வ சந்நிதியில் சென்று நாம் நிற்கும்போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம். அங்கு பிரத்யேகமாக வெளிப்படும் அந்த சக்தியை தொழும்போது நம் முன்னோர்கள் பித்துக்களாக இருந்து நம்மை ஆசிர்வாதிக்கிறார்கள். குலதெய்வம் சக்தி மிகவும் பெரியது, அளவிடற்கரியது. நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டின் மகத்துவத்தை புரிய வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.